ஓம் சிவாய நம. மகாமங்கள பிரத்தியங்கிரா தேவியே நமோ நமக. ஆத்தாளே எங்கள் அபிராமவல்லி அண்டமெல்லாம் பூத்தாளே மாதளம்பு நனத்தாளே அங்கக்கண் பாசசமும் கரும்பெண்ணும் சேர்த்தாளே முக்குளில் ஒரு தீங்கும் இல்லையே புத்தவளே புவனம் நான்கையும் காத்தவளே இமையான் பெற்ற கோமகளே உன் பாதமணிந்த பின்னே மகாத்தி மகாரூபிணி மங்கள பிரத்தியங்கிரா தேவி மகா சரஸ்வதி மகாலட்சுமி. அம்மாவுடைய மங்கள பிரத்தியங்கிரா தேவி திருமண தடையை நிவர்த்தி பண்றவள் மகா பிரத்தியங்கிரா தேவி. வருகின்ற பக்தருக்கு வம்சங்களை தர வேண்டி குழந்தை வரம் தருபவள் பிரத்தியங்கிரா தேவி. பாருங்க, அம்மாவுக்கு வந்து இப்போ வேண்டி தாலி தானம் போட்டிருக்காங்க. திருமண தடைகள் நீங்கி அம்மாவிற்கு வந்து தாலி போட சொல்லி வேண்டி அம்மாவிற்கு வந்து தாலியை வந்து காணிக்கையாக வந்து குண்டு தாலி காசு இன்னைக்கு வேண்டிட்டு வந்து கல்யாணம் நடந்துச்சு. அவங்களுக்கு வேண்டன காரியங்கள் நடந்தது. அந்த வேண்டிய காரியம் நடந்த வாட்டி சந்தோஷமாக வந்து செஞ்சாங்க. அது மட்டும் இல்லை, இப்போ அமாவாசைக்கு பார்த்தீங்கன்னா கல்யாண சாப்பாடு நம்ம வந்த பக்தர்களுக்கு, ஆலயத்துக்கு வந்த பக்தர்களுக்கு அனைவருக்கும் பார்த்தீங்கன்னா சிவானந்தம் தமிழ்ச்செல்வி குடும்பத்தில் இருக்கவங்க வந்து பார்த்திங்கன்னா அவங்க சார்ந்தவங்க ஆத்தூர் விநாயகபுரம். அம்மாவுக்கு வந்து செஞ்சாங்க அன்னதானங்கள். பக்தர்களுக்கு வரவங்களுக்கு தலவாழை போட்டு எல்லாமே இனிப்பிலிருந்து எல்லாம் வடை பாயசம் சாப்பாடு போடணும், கல்யாண சாப்பாடு போடணும்னு சொல்லி இன்றைக்கி 50,000 செலவு பண்ணி இன்றைக்கி கோயிலுக்காக அன்னதானங்கள் அமாவாசைக்கு செய்கிறாங்க. பாருங்கள், அரிசி மூட்டை சிப்பம் கொண்டு வந்து வருகின்ற பக்தர்களுக்கு அரிசியை வந்து தானமாக தராங்க. வருகின்ற பக்தர்களுக்கு அரிசியை வந்து தானமாக தராங்க. வருகிறவங்களுக்கு நோயை பிடி தீருது, உடல் ஆரோக்கியம் பெறணும், நம்பிக்கை வச்சு வரணும். எந்த ஆலயத்துக்கு போனாலும் நம்பிக்கை வேணும். மனசை பறக்க விடாமல் இங்கே போகலாமா அங்கே போகலாமா, இங்கே ஜாதகம் பார்க்கலாமா அங்கே ஜாதகம் பார்க்கலாமா. சில பேர் வாழ்க்கை வந்து ஆரம்ப காலத்துலேருந்தே ஜாதகம் பார்த்தே வாழ்க்கை முடிஞ்சிடுது. ஆண்டவனை வழிபடுறதுனால, அம்மாவை மனம் உறுதியாக வழிபடுறதுனால நம்முடைய பிரச்சனை எல்லாமே தீருது. இது சத்தியம். அம்மாவுடைய வந்து ஜோதி வச்சுட்டு சொல்கிறேன். சிவனும் அம்பாளும் சர்வேஸ்வரனும் பிரத்யேக தேவி இருந்துக்கிட்டு இவங்க இங்கே வர பக்தர்களுக்கு நல்ல காரியம் நடக்குது. திருமணமாக திருமணம் நடக்குது, குழந்தை பாக்கியமா குழந்தை பாக்கியம் நடக்குது. அதே மாதிரி பேய் பிசாசா ஏவலா பில்லியா சூனியமா அனைத்துமே நிவர்த்தி ஆகுது. அதனால் இந்த வீடியோ பார்க்குறவங்க நிறைய இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வெளியில் போய் பணத்தை கொடுத்து நல்லாகாத கஷ்டப்பட்டுருக்குறீங்க. எங்கள் அம்மா இடத்துல அப்படி இல்லை. கட்டாயம் உங்களுடைய பிரச்சனைகள் தீரும். அனைத்துள்ள ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கோரிக்கை இருக்கும். அந்த கோரிக்கை எல்லாமே கட்டாயம் நடக்கும். பிரார்த்தனை வைங்க. ஃபோன் மூலியமே அருள்வாக்கு கேளுங்க. ஃபோன் மூலியமாக உங்களுக்கு அருள்வாக்கு சொல்கிறேன். தொலைதூரம் இருக்கவங்க வந்து ஃபோன் மூலியமாக கேளுங்க. பக்கத்தில் இருக்கவங்க கட்டாயம் நேரில் வந்து அம்மாவை தரிசனம் பண்ணுங்க. அதே மாதிரி இந்த எல்லையை வந்து மிதிங்க. அம்மாவோட எல்லையை வந்து மிதித்து அம்மாவோட பிரசாதத்தை கையில் வாங்குங்க. தீராத வினையும் தீரும். ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி.
பராசக்தி, பராசக்தி.
பிரசாதம்.
பழம் எல்லாத்துக்கும் கொடுங்க. பிரசாதம் வாங்கி. அதே மாதிரி அம்மாவிற்கு பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு தேர் செய்கிறோம். இந்த ஊரை சுற்றி வர மாதிரி பிரத்யங்கா தேவிக்கும் சர்வேஸ்வருக்கும் திருவிழா வந்து ஆடியிலிருந்து ஆரம்பமாகும். ஆவணி மாதம் தேர். அதுக்கு தேர் புதுசாக செய்ய கொடுத்து அதுக்கு பக்தர்கள்லாம் இப்போ நன்கொடை தர்றாங்க. அவங்கவுங்க முடிஞ்சதை அம்மா தேர் செய்கிறீங்க நீங்கள். நிறைய பேர்த்துக்கு வேண்டியது நடந்துருச்சு. நடந்தவங்க காணிக்கை கொடுத்துக்குறாங்க. நிறைய பேர் வேண்டிக்கிட்டு நிறைய பேர் பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இந்த தேருக்கு காணிக்கை தராங்க. அந்த தேரும் கொடிமரமும் அம்மாவுக்கு இப்போ இந்த வைகாசி மாதம் கடைசிக்கு செய்யலான்னு இருக்கோம். அந்த அன்றைக்கி பார்த்திங்கன்னா அது மட்டும் இல்லாத கருப்புசாமிக்கு வாகனங்கள் குதிரை, நாய், போலீஸுன்னு சொல்லி அந்த ஒரு கருப்புசாமிக்கு செய்கிறோம். அதனால் ஆலயத்தில் வந்து சிறந்த முறையில் பூஜை நடக்குது. அம்மா நான் அருள்வாக்கு சொல்கிற ஜாதகம் இல்லாத சொல்கின்ற வாக்கு பலிக்கணும். வருகின்ற பக்தர்கள்லாம் நல்லா தீர்க்கமாக நல்லா ஆயுசாக இருக்கணும், நோய் பிணி அகலணும், திருமண தடைகள் நிவர்த்தி ஆகணும், குழந்தை பாக்கியம் பெறணும், கோர்ட்டில் தீர்ப்பா பிரச்சனையா அது வந்து தீர்ப்பு நல்லபடியாக முடியணும், வேலை வாய்ப்பு கிடைக்கணுமா, எல்லாத்துக்குமே அம்மா வந்து சொல்கிறாங்க அருள்வாக்கு. நேரில் வாங்க, கட்டாயம் ஒரு முறை அந்த ஆலயத்தில் வந்து பாருங்கள், தரிசனம் பண்ணுங்கள். முடியாதவங்க ஃபோன் மூலிமா என்னுடைய ஃபோனுக்கு கால் பண்ணுங்கள். அம்மாவுடைய ஃபோன் நம்பருக்கு வந்து ஃபோன்பே பண்ணுங்கள். அமௌண்ட்டு காணிக்கை போடுங்க. குரு காணிக்கை எதுக்காக நான் வாங்குறேன்னாவே இப்போ தனிப்பட்ட ஒரு பெண்ணாக இருந்து இந்த கோயிலை கட்டிகிட்டு இருக்கேன். திருப்பி நடக்குது, அன்னதானம் செஞ்சிட்ருக்கோம். ஆலயத்தில் அன்னதானம் போடணும். எல்லா ஒரு விஷயங்களுக்கும் எல்லாமே காணிக்கை தான் ஆகிட்டுருக்கு. அந்த குரு காணிக்கை உங்கள்கிட்ட வாங்கிட்டு தான் நான் அருள்வாக்கு சொல்கிறேன். அந்த காணிக்கை வந்து அதிகமாக நாங்கள் கேட்கல.
எல்லாரும் தரக்கூடிய காணிக்கை இன்றைக்கி 500 ரூபா தரலாம். குடும்ப வாக்குக்கு 500 ரூபா வாங்குறேன். இந்த 500 ரூபா காணிக்கை நீங்கள் செல்லில் போட்டு அம்மாட்ட வந்து வாக்கு கேளுங்க. ஃபோன் மூலியமாக சொல்கிறேன். நேரில் வரவங்க கட்டாயம் நேரில் வந்து அம்மா தரிசனம் பண்ணி பிரசாதம் வாங்கிட்டு அருள்வாக்கும் கேளுங்க. இங்கே எல்லாமே நல்ல முறையில் அபிஷேகம் நடக்குது. அமாவாசை பௌர்ணமிக்கு பார்த்திங்கன்னா வேள்விகள், அந்த வேள்வியில் கலந்துட்டாவே போதும், நம்ம வினையெல்லாம் தீரும், பிணியெல்லாம் போகும். எல்லாமே மனம் ஒரு தெளிவு வேணும், உற்சாகம் வேணும், நம்பிக்கை வேணும். அந்த நம்பிக்கையே அம்மாவுடைய அருளாசி தான். பிரார்த்தனை பண்ணிக்கிங்க. ஓம் சக்தி. பழம் தாப்பா. வாங்க.
சாப்பிடுமா?